முன்னணி நடிகர்களின் வெற்றி படங்களை மீண்டும் ரிலீஸ் செய்யும் போக்கு தமிழ் சினிமாவில் அதிகரித்து வருகிறது. சமீபத்தில் கூட விஜயகாந்த் நடித்த கேப்டன் பிரபாகரன் படம் மீண்டும் ரிலீஸ் ஆனது. அந்த வகையில் மாதவன் நடிப்பில் உருவான ரன் படமும் ரீ ரிலீஸ் ஆகிறது. 202 இம் ஆண்டில் லிங்குசாமி இயக்கத்தில் மாதவன், மீரா ஜாஸ்மின் நடித்த இந்த படம் காதல் ஆக்ஷன் கலவையாக ரசிகர்களிடம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. குறிப்பாக மாதவனின் திரைப்பயணத்தில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து ஆக்ஷன் ஹீரோவாகவும் அவரை திரையுலகம் திரும்பி பார்க்க வைத்த படம் இது. பாடல்களும் ஹிடானது. இந்த படம் வெளியாகி 23 ஆண்டுகளை நிறைவு செய்யவுள்ள நிலையில் இதனை ரீ ரிலீஸ் செய்ய இருப்பதாக இயக்குனர் லிங்குசாமி தெரிவித்து உள்ளார். அந்த வகையில் செப்டம்பர் முதல் வாரம் இப்படம் மீண்டும் ரிலீஸ் ஆகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.